தப்பு சார்.
நிர்வாகி நிர்வாகிகள் வந்து மோசடி பண்றாங்க. நிர்வாகிகள் மோசடி பண்றான். இதுக்கு உடந்தையா வந்து போலீஸ்காரன் துணையா இருக்கிறான். மெயின் காரணமே உள்ள செக்யூரிட்டி தான் காரணம். என் தலைவனை அசிங்கப்படுத்த இந்த பயிலுவ இதை பாருங்க, மூணு ரவுண்ட் அடிக்க விட்டாங்க போலீஸ்காரங்க. இந்த டிக்கெட்டை கொடுத்ததுக்கு அந்த கேட்டோட மாட்டாங்க, இந்த கேட்டோட மாட்டாங்க, ஒரு என்கேஜ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு நீங்க தான் சொல்லணும். இதை பாத்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு வந்து கேட்டு அடிச்சுட்டான். இதை பாத்துக்கோங்க நீங்க. டிக்கெட் கூட உள்ள போய் விட மாட்டேங்க. எல்லாமே
இல்ல சார், நம்ம டிக்கெட்டு நம்ம டிக்கெட் ரசிகர் மன்றத்தில் வருது. எல்லாருமே செ- சென்னையிலேருந்து வரது இல்லை சார். கழுகுமலை, திருச்செந்தூர் இந்த மாதிரி ஊர்ல இருந்து நாங்கள் வந்துட்டு இருக்கோம். டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் கிடையாது. டோட்டலாக பர்பிள் கிரவுண்டு நாங்கள் போகிறோம். அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் தௌசண்ட் பேர் வந்துட்டாங்க, க்ரௌடு கிடையாதுன்றாங்க. க்ரௌடு ஐ மீன் ஃபுல் ஆயிடுச்சு, வர முடியாதுன்றாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் மாறி இங்கே வரோம். இங்கே இங்கே வர சொல்கிறாங்க. யார் அங்கே உள்ள டிபார்ட் இவங்களே சொல்கிறாங்க. இங்கே வந்து பார்த்தா இங்கேயும் கிடையாதுன்றாங்க. என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள் டோட்டலாக? இல்லை சார், இது மூலம் போன தடவை லாஸ்ட்டு வேட்டையில் இதை நடந்தது, ஜெயிலில் நடந்தது. இந்த தடவை ஹோலோகிராம் ஸ்டிக்கர் பண்ணாங்க சார். ஹோலோகிராம் ஸ்டிக்கர் இது சாதாரண இல்லை. ஹோலோகிராமே ஃப்ராட் பண்ணி பண்ணுறாங்களா? பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேலே எப்படி சார் இருபதாயிரம் பேர் வர முடியும்? எதுவுமே வரல. சிக்ஸ் ஃபைவ் ஓ கிளாக் நான் சொல்கிறேன், அஞ்சு மணிக்கு நான் பேசுறது. இது இது ஏழு மணி எட்டு மணிக்கு கிடையாது. இன்னும் ஃபங்க்ஷனே ஆரம்பிக்கல. ஏழு மணிக்கு தான் தலைவரே வர போறாரு.
நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்தீங்க?
நாங்கள் கோவில்பட்டிலேருந்து வரோம் சார். எல்லாமே டோட்டலாக டீமாக வரோம். ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார் இது டோட்டலாக.
ரசிகர் ஆர்கனைசர் தப்புன்றீங்களா இல்ல ரசிகர்
ஆர்கனைஸ் சார் ஆர்கனைசேஷன் ஐ மீன் எங்களுக்கு டிக்கெட் கொடுத்த ஃபேன் கிளப்ல தப்பு கிடையாது சார். இங்கே உள்ள ஆர்கனைசேஷன் கமிட்டி தப்பு சார்.
நிர்வாகி நிர்வாகிகள் கோளாறுனால நிர்வாகி நிர்வாகிகள் வந்து மோசடி பண்றாங்க.
நிர்வாகி இங்கே உள்ள விஷயங்கள் தப்பு சார்.
நிர்வாகிகள் மோசடி பண்றான். இதுக்கு உடந்தையா வந்து போலீஸ்காரன் துணையா இருக்கிறான். இதுல உள்ள செக்யூரிட்டி வேலை தான் பாத்தீங்களா, அவங்க மூல காரணமே அவன் தான். இந்த டிக்கெட்டை வந்து இவருக்கு ஒரு நூறுரூவாய்க்கு, ஏன்னா நூறுரூவா வாங்கினா இரநூறுவாய்க்கு வித்துட்டு போயிடுறான். மெயின் காரணமே உள்ள செக்யூரிட்டி தான் காரணம்.
ஒரிஜினல் தான்.
என் தலைவனை அசிங்கப்படுத்த இந்த பயிலுவ புரியுதா உங்களுக்கு? நான் கோயில்பேட்டில் தான் வரேன். தூத்துக்குடி மாவட்டம் கோயில்பேட்டில் தான் வரேன். புரியுதுங்களா? உள்ள விற்கப்படும் நூறு பர்சன்ட் நான் சொல்லுவேன்.
டிக்கெட்டுக்கு அதிக அதிக விலைக்கு விற்கப்படுதுன்றீங்க.
பிறகு என்ன காரணம்? இங்கே எத்தனை ஸ்ட்ரென்த் எத்தனை? பதினஞ்சாயிரம் தானே. பிறகு இருபதாயிரம் உள்ளவனு எப்படி சொல்லுவான் அவன்? தவறு தானே அது? அது முதல் தவறு தானே அது? ஃப்ராடு வேலை நடக்கல இங்க, நடக்கா இல்லையா? அப்போ இங்கே செக்யூரிட்டி வேலை வைக்காம பாருங்க. இவனுடைய காரணம் தான் மெயின். உண்மை தலைவரை பொய் சொல்லலை. இந்த எவ்வளோ நேரம் நிற்க பாருங்க, நாலு கேட்டு சுற்றியாச்சு. இங்கே வா அங்கே வான்னு அலக்களிக்காங்க. நல்லா இருக்கு. பைத்தியக்காரத்தனமா பண்ணுறான் எல்லா பேரும். எல்லா இன்க்ளூட் சார். அதிகாரியிலேருந்து போலீஸ் அதிகாரியிலேருந்து இங்கே உள்ள செக்யூரிட்டி வரைக்கும் எல்லாமே இன்க்ளூட் தான்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.